மார்த்தாண்டம் அருகே கள்ளக்காதலன் கைவிட்டதால் கை நரம்பை அறுத்து தற்கொலைக்கு முயன்ற பெண். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள மேல்புறம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய பெண் ஒருவர் கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் அந்த பெண்ணிற்கும் திற்பரப்பு பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய வாலிபர் ஒருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. அந்த வாலிபருக்கும் ஏற்கனவே திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் அவர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை விட்டு பிரிந்து கள்ளக்காதலியுடன் வாழ்ந்து வந்தார். இதனிடையே கடந்த சில நாட்களாக அந்த வாலிபர் கள்ளக்காதலியின் வீட்டிற்கு வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அந்த பெண் தனது கள்ளக்காதலனை தேடி அலைந்து திரிந்துள்ளார். அப்போது அவர் தனது அண்ணன் வீட்டில் இருப்பதாக தகவல் கிடைத்ததையடுத்து, அந்த பெண் தனது கள்ளக்காதலனை தேடி அவரது அண்ணன் வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு வீட்டில் இருந்தவர்கள், அவர் இங்கே வரவில்லை என கூறினர். இதனை ஏற்க மறுத்து அந்த பெண் நீண்ட நேரம் அங்கேயே காத்திருந்தார். பின்னர் ஒரு கட்டத்தில் விரக்தியின் உச்சத்துக்கே சென்ற அந்த பெண் தனது கை நரம்பை பிளேடால் அறுத்து தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் அந்த பெண்ணை மீட்டு அருமனை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். தொடர்ந்து இதுகுறித்து அருமனை போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.